ராஜா கணம் பண்ண விரும்புகிற மனுஷனுக்கு செய்ய வேண்டியது என்னவென்றால் இதுதான் ஆமானுடையதான ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இப்போது அவன் என்ன நினைக்கிறானா ராஜா மனசில் ஒன்று இருக்குது ராஜா ஒன்று நினைச்சிருக்கிறாரு ஆனால் ராஜா என்ன சுச்சுவேஷனில் இருக்கிறாருன்னே தெரியாது ராஜாவுடைய எண்ணம் என்ன சித்தம் என்ன தெரியாது ஆனால் ராஜா ஒரு கேள்வி கேட்ட உடனே அவனா ஒன்று நினச்சிக்கிட்டான் நம்மளை தவிர வேற யாரப்பா அவர் கன பண்ண போறாரு அப்படின்னு சொல்லி அப்போ அவனுக்குள்ளே ஒரு எண்ணம் இருக்கிறது என்னென்னா வேற யார் எனக்கு கனப்படுத்த போகிறாரு என்னை கனப்படுத்த இல்லாமல் வேறு யார் இருக்க இந்த ராஜ்யத்தில் அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை தன் ஒரு பெரிய நம்பிக்கை ஆனால் வசனம் எப்படி அந்த அந்த சம்பவம் எப்படி போய் முடியுது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆறாம் அதிகாரத்தில் ராஜா சொல்கிறாரு இதே காரியத்தை நீ என்ன செய்ய இப்போ நீ என்னென்னலாம் சொன்னியோப்பா அதை எல்லாத்தையும் போய் நீ என்ன பண்ணு முரத்தை போய் பண்ணுன்னு சொல்லிட்டார் இது அவன் எதிர்பார்க்காத ஒரு சம்பவம் பல நேரங்களிலே நாம் இப்படித்தான் கனப்படுத்த வேண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறோம் உயர்த்தப்பட வேண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறோம் நமக்கு ஒரு ஒரு உயர்வு வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறோம் ஆனால் அந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா அந்த உயர்வு அப்படியே மாறி வேறு யார் கைக்காவது போயிடும் நம்ம கண்ணுக்கு முன்னாடியே போகும் நம்ம என்ன நினச்சிட்ருப்போம் நம்ம தான் அடுத்த ப்ரமோஷன் நம்ம தான் அடுத்து நமக்கு அப்புறந்தான் இப்போது அவருக்கு அடுத்து நம்ம தான் வரப்போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய எதிர்பார்ப்பில் இருந்துக்கிட்டே இருக்கோம் ஆனால் திடீர்னு என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா சம்மந்தமே இல்லை ஆள் ஒருத்தர் அங்கே வந்துருவோம்ல இதில் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னு சொன்னால் இந்த ஆமான் கொஞ்சம் பரவாயில்லன்னு போய் நான் என்னன்னு கேட்டால் ஆமான் அப்படி சொன்ன உடனே ஆமான் தன்னை பற்றி நினச்சிக்கிட்டு ஐயோ பயந்து வீட்டுக்கு ஓடிட்டான் ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம் தெரியுமா இந்த ராஜாவுக்கு அறிவே இல்லை என்னை விட்டுட்டு இன்னொரு ஆளை போய் இப்படி பண்ணுறாரு அப்படின்னு ராஜாவத்திட்டத்தை தொடங்கிடுவோம் இதுதான் நம்முடைய எக்ஸ்பெக்டேஷன் இதுதான் நம்முடைய சுபாவம் தேவன் உங்களுக்கு நியமித்ததை கண்டிப்பாக உங்கள் கையிலே கொண்டு வந்து கொடுப்பார் அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது ஆனால் தேவன் நியமித்திருக்கிற எல்லா காரியமும் உங்களுடைய தான் நம்ம நினச்சிக்க கூடாது நாம் அப்படியே ஒரு சில நேரத்தில் சில காரியங்கள் நடக்கும்போது உதாரணமாக நான் என்ன வச்சே சொல்றேனே இந்த ஊழியத்தின் பாதையில் ஆரம்பிக்கும் பொழுது இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வெளிநாட்டில் வேலை செஞ்சிட்ருக்கும் போது ஆண்டவர் திடீர்னு ஊழியத்துக்கு போகணுன்னு சொல்கிறாரு ஒரு ஆறு மாதம் எட்டு மாதம் ஜோ பண்ணுறோம் கர்த்தர் கடைசியாக ஃபைனலாக இல்லை இல்லை நீ ஊழியத்துக்கு வரணும்னு சொல்லி ஆண்டவர் போது வேலையை க்விட் பண்ணிட்டு இங்கே வரும் வரும்போது என்ன கனவு தெரியுமா சரி ஆண்டவர் இவ்வளோ தூரம் எட்டு மாதம் பேசி கூப்பிட்டு வரார் வேலையை விட்டுட்டு இங்கே வரோம் அப்படின்னு நினச்சி உள்ளே வந்தால் பதினோரு மாதம் ஒரு மீட்டிங் கூட இல்லை ஒரு மீட்டிங் கிடையாது ஒன்றும் கிடையாது ஃபாஸ்டிங் ப்ரேயருக்கு போவோம் யாராவது கூப்பிடுவாங்க போய் மீ ப்ரேயருக்கு தான் கூப்பிடுவாங்க மீட்டிங்க்கு கூப்பிட மாட்டாங்க செய்தி கொடுக்க கூப்பிட மாட்டாங்க போவோம் அவங்களோட ப்ரேயரில் உட்காருவோம் எல்லோரும் நல்லா சொல்லுவாங்க நல்லா ஜப் பண்ணுறீங்க பிரதர் அடுத்த ஜபத்துக்கு வந்துருங்கம்பாங்க ஒருத்தர் கூட மெசேஜ் கூப்பிட மாட்டாங்க நம்ம வந்ததே எதுக்காக வந்தோம் ராஜா நம்மளை கனப்படுத்தி மேலே தூக்கிட்டு போகிறார் போல் எங்கேயோ போகிறோம் அப்படின்னு சொல்லி கடைசியில் எல்லாருக்கும் சந்தேகம் வந்துருச்சு நீ ஊழியத்துக்கு தான் வந்தியா இல்லை வேறு எதுக்காவது வந்தியான்னு அந்த சந்தேகம் கடைசியாக எனக்கும் வந்துருச்சு நம்ம ஊழியத்துக்கு தான் வந்தோமா கத்தர் தான் கூப்பிட்டாரா நம்மளுடைய எக்ஸ்பெக்டேஷன் என்ன இப்படி இப்படி நம்ம ஒரு எதிர்பார்ப்பு இப்படி வரும் அப்படி வரும் இது நடக்கும் இது நடக்கும் அப்படின்னு சொல்லி ஆனால் ஆண்டவர் சொல்கிறார் இல்லை கனப்படுத்த வேண்டும் என்ற ஒரு காலம் வரும்போது ஏற்ற காலத்தில் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கருத்துக்குள் அடங்கி இருங்கள் ஒரு நாள் வரும் கத்தர் உயர்த்துக்கிற காலம் ஒன்று வரும் அப்போ ஒரு கூட்டத்துக்கு என்ன இருக்குது நாம் நினைக்கும் போது அது நடந்துடணும் நாம் நினைக்கும் போது அந்த உயர்வு வரணும் நம்மளை கர்த்தர் இப்போது ஆசீர்வதிச்சிருவார் அதாவது ஆண்டவர் வந்து உங்களுக்கும் எனக்கும் சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி நோட்டு எழுதுறவர் இல்லை அந்தந்த காலகட்டத்துக்கு எழுதுகிற மாதிரி டைம் டேபிள் எழுதுறவர் இல்லை அவர் நம் தாயின் கருவிலே உருவாகும் போதே எல்லாத்தையும் எழுதி வச்சுட்டார் மொத்தத்தையும் குறித்து வச்சுட்டார் புதுசாக ஒன்று ஆண்டவர் செய்ய போகிறதே இல்லை இதில் வேற நம்ம புதுசாக வேறு ஆண்டவருக்கு வேறு அட்வைஸ் பண்ணுவோம் ஆண்டவரே இந்த சுச்சுவேஷன் இருக்கதே உங்களுக்கு தெரியுமா நம்மளை ஆண்டவர் கைவிட்டுட்டார் அப்படிங்கிறது என்ன காரணம் அப்படின்னா நாம் இதில் இன்னொரு கொடுமை ஒன்று இருக்குது நாம் உயர்த்தப்படலைங்கிறது வந்து ஒரு வருத்தம் நமக்கு நமக்கு எவம் குடிக்காதோ அவனை உயர்த்தியிருப்பார் இருக்கிறதுலையும் அதுதான் நமக்கு ரொம்ப கொடுமை நான் கூட பரவாயில்லைங்க என்னை விடுங்க அவன் என்ன பண்ணான்னு மேலே கூட்டிட்டு வந்தார் இது பெரும்பாலும் சபையில் பார்த்தீங்கன்னா பாஸ்டர் மேலே அந்த கோபம் வரும் பாஸ்டர் இத்தனை வருஷம் சர்ச்சுக்கு வரோம் நம்ம கண்ணுக்கு தெரில என்ன பண்ணார்னு அவரை தூக்கி மேலே நிற்க வச்சு பாட்டு பாட விட்டுட்டார் அதுக்குள்ளே அப்படிம்பார் அப்படின்னு விசுவாசிக்க ஒரு எண்ணம் அதாவது இந்த புல்பீட்டுக்கு வந்து நிற்கிறதுக்கு கர்த்தர் யாரை முன்குறிக்கிறாரோ அவர்கள் தான் வந்து நிற்க முடியும் இங்கே அதுக்கு வந்து ஏச்சோ அனுபவமோ அதெல்லாம் கர்த்தர் பார்வை இருக்குது அப்புறம் யார் வரணுங்கிறது ஒரு காரணம் இருக்குது நியாயமாக பார்த்தா அப்புறம் வேறு யாரோ தான் வரணும் ஆனால் வந்தது யார் யோஷா வந்துட்டார் இவங்கெல்லாம் என்ன நினச்சாங்க நாம் ஆசாரிப்பு கூடாரத்தில் நிற்கிறோம் அந்த வேலை பார்க்குறோம் இந்த வேலை பார்க்குறோம் அடுத்து அப்புறம் நம்ம தான் நடத்த போகிறோன்னு நினச்சிக்கிட்டு இருந்தா சம்மந்தமே இல்லாமல் மலைக்கடியில் இருக்க ஒரு பையனை வந்துட்டார் தம்பி நீ வா நீ தான் நடத்து அடுத்துன்னு இப்போ அத்தனை பேருக்கு எப்படி இருக்கும் இப்போ இவனுக்கே பயமாக இருக்குது யாருக்கு யோசுவாவுக்கே பயமாக இருக்குது ஆண்டவரே இவ்வளோ பேரை நான் எப்படி நடத்துகிறது அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறார் நான் மோசையோடு கூட இருந்தது போல் உன்னோடு இருப்பேன் இப்போ பிரச்சனையே அதுதான் மோசியை கூட இருக்கும் போது தான் அவனுங்க இவ்வளோ பிரச்சனை பண்ணானுங்க மோசை கூட இருக்கும்போது தான் கூட இருக்கும் இருக்கும்போது தான் எதிர்த்து பேசினானுங்க மோசை கூட இருக்கும்போது தான் என்னை கொள்ளை பார்த்தியான்னு கேட்கறானுங்க வழியில கொண்டு வந்து சாகடிக்க பார்த்தியான்னு கேட்குறாங்க இப்போ இவர் சொல்றாரு நான் மோசை கூட இருந்தது போலவே இருக்கிறேன் அதுக்கு நம்ம இருக்காமையே இருக்கலாம் அவங்க கூட இருக்கும்போது தான் இவ்வளோ பிரச்சனை ஆண்டவர் அதோட அர்த்தம் என்ன அப்படின்னா நான் மோசையோடு கூட எப்படி இருந்தேனோ அப்படி ஓன் கூட இருப்பேன்னு அர்த்தம் அதாவது மோசையை கூட இருந்த மாதிரி இவங்க பார்த்த மாதிரி நீ பார்க்க மாட்டேன் நல்லா கவனிச்சு பாருங்க யோசுவா கிட்ட கர்த்த வந்த பிறகு ஒரு தடவை கூட அவர்கள் முறுமுறுக்கவில்லை ஒரு தடவை கூட எதிர்த்து பேசவில்லை ஒரு தடவை கூட அவனுங்க என்ன செய்யலை அவங்களுக்கு விரோதமாக ஒரு வார்த்தை பேசல காணான் போய் சேர்ற வரைக்கும் பொறுமையா இருந்தானுங்க எதுக்கு உங்களுக்கு சொல்றேன் தெரியுமா சில நேரத்தில் கர்த்தர் யாரை உயர்த்த வேண்டும் என்று வைத்திருக்கிறார்ன்றது கர்த்தருக்கு நல்லா தெரியும் இவனை கொண்டு வந்து இந்த நேரத்தில் இப்படி உயர்த்தனா அது நல்லதாக முடியும் அப்படின்னு ஆண்டவருக்கு தெரியும் காட் ப்ரீ எல்லாமே நாம் நினச்சிக்கிட்டு இருக்கிற காரியம் நடக்காது நாம் நினச்சிட்டு இருக்கிற காரியம் நடக்கணும்னு நினைக்கக்கூடாது நாம் ஆண்டவருக்கு பிளான் கொடுக்க வேண்டியதில்லை அவர்கிட்ட ஏற்கனவே ப்ளூ பிரிண்ட் இருக்குது அவர் தான் அடிக்கடி சொல்வார் நான் உனக்கு காண்பித்த படியை நீ கட்டுவதற்கு ஆமாம் நீ உன் இஷ்டத்தை யூஸ் பண்ணாதேன்னு அர்த்தம் நீ எதுவுமே இம்ப்ளிமெண்ட் பண்ணிடாத ஆல்ரெடி எவ்ரி திங் இஸ் ப்ரீ பிளான்ட் இன்றைக்கி இதுதான் இங்கே பிரச்சனை இதில் இன்னொரு கூட்டம் இருக்குது அது இதை விட கொடுமையான கூட்டம் ஆமான் கூட்டமே இங்கே இருக்குது இங்கே அது என்ன தெரியுமா இது எப்படியாவது அவனை தட்டி விட்டு மேலே வந்துடலான்னு ஒரு நினைப்பில் இருக்கும் எப்படியாவது அவனை தட்டிட்டு என்ன செஞ்சிடலாம் இவன் இவன் எப்படிப்பட்ட ஆட்கள் தெரியுமா இவங்க எல்லாரும் இதில் ஆக்சுவலாக உண்மையாக பார்த்தீங்கன்னா முருதேக்காய் ராஜாவை காப்பாற்றிருக்கிறான் ஆனால் அவன் அதை பற்றி என்ன செய்யல ஒரு பெருசாக நினைக்கல அவன் எங்கேயோ ஒரு வாசலில் போய் ரோட்டில் உட்காந்துருக்கிறான் இது என்ன சொல்கிறது ராஜா செலக்ட் பண்ணி மேலே வந்தாள் ஆனால் எஸ்தர் புஸ்தகத்தை நான் படித்த வரைக்கும் ஒன்று மட்டும் எனக்கு நல்லா தெரியுது ஆமானை விட கொஞ்சம் அறிவு குறைவு தான் அந்த ராஜாவுக்கு உடனே மோதிரத்தை கழட்டி கொடுத்தறான் எல்லாருகிட்டையும் ஆமான்கிட்டையும் கழட்டி கொடுத்துட்டான் முருகைகாயிட்டையும் கழட்டி கொடுத்துட்டான் யார் போய் கேட்டாலும் கழட்டி கொடுத்துட்டான் அந்த ராஜா ஆகாஷ் வேறு ராஜா அவன் என்ன பண்ணிட்டான் ஆமானத்துக்கு மேலே உட்கார வச்சுட்டான் உட்கார வச்ச உடனே ஆமான் மாதிரி ஆட்கள் இருப்பாங்க கொஞ்சம் பேர் இது வேலையே பார்த்துருக்காது ஆனால் மேலே உட்காரணும்னு நினச்சிக்கிட்டே இருக்கோம் அப்படி ஒரு குரூப் இருக்குது இது வந்து இந்த ஆமான் குரூப்பு இது வந்து சும்மாவே மேலே வந்து உக்காந்துக்கணும்னு நினைக்கும் இப்போ திடீர்னு இந்த எல்லா வேலையும் செஞ்சுட்டு ஒருத்தன் பின்னாடி உட்காந்துருப்பான் இ சில நேரத்தில் அப்படிப்பட்டவர்கள் நிருடலாக இருக்கும் என்ன நமக்கு ஒன்றுமே இல்லையே ஒரு உயர்வு இல்லையே ஒன்றுமே இல்லையே யாருமே கண்டுக்க மாட்டாங்களே நான் சொல்கிறேன் யாருமே உங்களை கண்டுக்கவே வேண்டாம் உங்களை பரலோகம் பார்த்து கொண்டே இருக்கிறது பரலோகம் ரிஜிஸ்டர் பண்ணிக்கிட்டே இருக்கு நீங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியமும் அவருடைய ஜீவ புத்தகத்தில் எழுதப்பட்டு கொண்டே இருக்கு ஞாபக புஸ்தகத்தில் இருக்கு அவர் வந்து நீதியுள்ள நியாயாதிபதி ஒருத்தர் உண்மையாக வேலை செஞ்ச ஒருத்தனை கத்தர் விடவே மாட்டார் எனக்கு வைபிளை ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா தேவன் நம்ம உண்மையாக செஞ்ச ஒரு விஷயத்தை கூட அன்னைக்கு செஞ்ச ஒரு விஷயத்தை கூட மிஸ் பண்ணாமல் பைபிளில் எழுதியிருப்பார் இந்த யா பேசுங்கிறவன் யாருனாவது உங்களுக்கு தெரியுமா எதை பற்றி அவனை பற்றின எந்த குறிப்பாக உங்கள்கிட்ட இருக்குதா ஆனால் அவன் பண்ண ஒரு ஜபம் மட்டும் அதில் இருக்கும் அவன் உண்மையாக ஒரு ஜபம் பண்ணியிருக்கான் அந்த ஒரு ஜபத்தை கூட விடாதபடிக்கு கர்த்தர் அதில் மென்ஷன் பண்ணி வச்சுருக்கிறார் அதையே மென்ஷன் பண்ணி வச்சிருப்பாருன்னா நீங்கள் தேவனுக்கு உண்மையாய் செய்த அத்தனை காரியங்களையும் கர்த்தர் முன்குறித்து தான் வச்சிருக்கிறார் இன்றைக்கி பெரிய பெரிய ஊழியக்காரங்களாம் இருக்கிறாங்கல்ல இவங்கள்லாம் இன்றைக்கி பெருசாக இருக்கும் போது தான் நீங்கள் பார்க்குறீங்க சரியா ஆனால் இவர்கள் ரட்சிக்கப்பட்ட புதுசில் அவங்க சபையில் அவங்க எவ்வளோ உண்மை உள்ளவர்களாக இருந்தாங்கன்னு கத்து பார்த்ததுனால தான் இன்னைக்கு அவங்க பெரிய ஊழியக்காரராக மேலே வந்து உட்கார்ந்துருக்கிறாள் ஆண்டவர் யாரையும் சும்மா கொண்டு மேலே உட்கார வைக்கிறது இல்லை சும்மா இருந்துட்டு போட்டோம் நம்ம சாமவேல் பார்த்தீங்கன்னு சொன்னால் தாவிதா அண்ணன் இந்த ஈசாயோடைய முதல் பையனை பார்த்த உடனே என்ன பண்ணிடுவார் தெரியுமா எழுந்திரிச்சு போய் அபிஷேகம் பண்ண போயிடுவார் ராஜாவா அப்போ ஆண்டவர் சொல்வார் நீயோ நீயோ முகத்தை பார்க்கிறாய் நானும் இருதயத்தை பார்க்குறான் ஆள் பார்த்தா வாட்ட சாட்டமாக இருக்கான் அப்படி பார்த்த உடனே ஓ சூப்பர் இவனை தான் ராஜாவாக இருக்கும் போல அப்படின்னு சொல்லிட்டு இவன் எந்திரிச்சு போயிட்டான் ஆனால் தாவிது வரும்போது பார்த்தீங்களா சாமியில் என்ன பண்ணுவான்னு அவனை பார்த்தாலே இப்போது எட்டு பேர் வீட்டில் ஏழு பேர் இல்லைன்னு ஆகிப்போச்சு அப்போ மிச்சம் ஒருத்தன் தான் இருக்கான் அப்போ யாராக தான் இருக்கணும் ராஜா இது வந்து நார்மல் காமன் சென்ஸ் இல்லையா நார்மல் காமன் சென்ஸ் எட்டு கால் பூச்சிக்கு எத்தனை கால்னு கேட்ட மாதிரி அவ பாருங்க எட்டு பேர் வீட்டில் இருக்கான் ஏழு பேர் இல்லைன்ட்டார் அப்போ கண்டிப்பாக யார் தான் எட்டாவதாக உள்ளவன் தான் ஆனால் தாவிது வரும்பொழுது வசனம் சொல்லுகிறது கர்த்தர் சாமு வேலை பார்த்து நீ எழுந்து அவனை அபிஷேகம் பண்ணு என்றார் அப்படின்னா என்ன அர்த்தம் தாவிது வரும்போது இவர் என்ன பண்ணியிருக்காரு உட்காந்தே இருக்கார் ஆனால் முதல் பையன் வரும்போது என்ன பண்ணிட்டார் அது என்னென்னா இவர் வெளியே பார்க்குறாரு வட்ட சட்டமாக இருக்கான் இவர் வரதை பார்க்குறாரு இவன் பார்த்தா வனாந்தரத்தில் ஆடு மேய்ச்சிட்டு நல்லா வேர்க்க விறுவிற்க தம்பி ஓடி வரான் நல்ல சோப்பாக தான் இருக்கான் பையன் பார்க்கறதுக்கு சிவந்தமேனி மேனி உள்ளவன் இருக்க ஆனால் ராஜா மாதிரி இல்லை இல்லையா பார்க்கறதுக்கு என்ன மாதிரி இல்லை ராஜா மாதிரி இல்லை ஆனால் கர்த்தர் பார்வைக்கு அவன்தான் ராஜா கர்த்தர் பார்வைக்கு அவன் ராஜாவாக தெரிகிறான் அதே தேவன் தான் இன்னும் உங்களையும் என்னையும் பார்த்து கொண்டே இருக்கிறார் அதே தேவன் தான் உங்களை என்னையும் செலக்ட் பண்ணி கொண்டு இருக்கிறார் ஏன் இன்னைக்கு செலக்ட் பண்ணாரு இன்னைக்கு சில பெரிய ஊழியக்காரங்களாம் அன்னைக்கு ஒரு ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வெளிப்படுத்தின விசேஷம் ஒரு பைபிள் ஸ்டடி எடுக்கிறதுக்கு என்னை வர சொல்லியிருந்தாங்க ஒரு நாட்டில் ஸோ ஃப்ளைட்லாம் டிக்கெட்லாம் போட்டு கொடுத்தாங்க போய் இறங்கிட்டு ஏர்போர்ட்டில் நிற்கிறேன் அவர் ஒரு சீனியர் பாஸ்டர் அவர் வந்தார் அவர் அப்போ தான் என்னை பார்க்குறாரு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு காரை விட்டு இறங்கினார் இப்படி என்னை பார்த்தார் நீங்களா வெளிப்படுத்தின விசேஷம் எடுக்கிறீங்க அப்படின்னார் ஆமாம்ண்ண எந்த பைபிள் காலேஜ் படிச்சிங்கன்னார் எந்த பைபிள் காலேஜும் போகல சரி வாங்க இவ்வளோ தான் வரவேற்பு அவர் எதிர்பார்த்தது என்னன்னா வெளிப்படுத்தின விசேஷம்னா நல்ல ஆள் பார்க்க ஸ்டவுட்டாக நல்ல ஹைட்டாக கம்பீரமாக பிரைஸ்தலோட் அப்படி அந்த ப்ரைஸ் த ஆடை கொஞ்சம் ஏற்ற இறக்கத்தோடு தான் நல்ல ஊழியக்கார் தெரியுமா உங்களுக்கு வேத பண்டிதராக இருந்தால் அவர் எப்படி சொல்லணும் ப்ரைஸ் பிரைஸில் ப்ரைஸ் த லோட் நல்லா இருக்கீங்களோ அப்படி கேட்டால் தான் அவங்க போஸ்ட் ஃபாஸ்ட்டாக ஒத்துப்பாங்க ஒரு காலத்தில் இப்போ என்னெல்லாம் அவங்க ஒத்துக்கவே இல்லை ஆரம்பத்தில் அதுவும் வெளிப்படுத்தின விசேஷம்னா ஒத்துக்கவே இல்லை கன்ஃபார்மாக நான் எடுக்க மாட்டேன்னு முடிவு பண்ணிட்டாங்க எதுக்கு சொல்கிறேன் வெளியே பார்க்குறாங்க ஆனால் கர்த்தர் பார்த்து வச்சுருக்கிறார் இன்றைக்கி இல்லை நீ முதல் முதல்ல உன் சபையில் ஒரு நாள் பாய் போட்ட இல்லை ஒரு நாள் உங்கள் சபையில் உட்காந்து பெருக்குனிங்கல்ல யாருக்கும் தெரியாத போது டாய்லெட்டை க்ளீன் பண்ணிங்கல்ல அன்னைக்கே கத்தர் முடிவு பண்ணி வச்சிருக்கிறார் ஒரு நாள் உனக்கு ராஜவஸ்திரம் தரித்து குதிரையின் மேல் உட்கார வைத்து உன்னை ஊர் முழுக்க இவன் என்னுடைய பையன் என்று சொல்ல வைப்பேன் என்பதை கர்த்தர் அன்றைக்கே நிர்ணயம் பண்ணிட்டார் காரியம் மாறுதலாய் முடிந்தது எல்லாரும் நினச்சாங்க இவன் தான் சொல்லி அவனே நினச்சான் நான் தான் சொல்லி ஆனால் கத்தருடைய பார்வை கையின் மேல் இருக்கிறது எப்போவுமே நினச்சிக்காதீங்க எல்லாத்துக்கும் நம்ம தானுன்னு நினச்சிக்க கூடாது ஆண்டவர் சிலரை உயர்த்தும்போது இன்னொரு விஷயத்தையும் நல்லா புரிஞ்சுக்கோங்க இதில் கர்த்தர் ஒருத்தனை உயர்த்தும் போது அந்த உயர்வுக்கு நீங்கள் ஒப்பு கொடுங்கள் புரிதா இவனுக்கா இந்த ஆளுக்கா அதெல்லாம் என்னால் முடியாது சவுளை தேவன் ராஜாவாக ஏற்படுத்தின உடனே ஜனங்கள் என்ன சொன்னாங்களாம் பெலியாளின் மக்கள் என்ன சொன்னாங்களாம் இவனா நமக்கு ராஜா பல நேரங்களில் நம்ம அப்படி தான் இருக்கிறோம் சிலரை கர்த்தர் உயர்த்தும் போது வேலை ஸ்தலத்தில் நீங்கள் இருப்பீங்க உங்களுக்கு உங்களை விட கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் கம்மியான ஆளாக இருப்பார் படிப்பு குறைவாக இருப்பார் திடீர்னு அந்த ஆழத்துக்கு உங்களுக்கு மேலே உட்கார வச்சுருவாங்க ஏன் தெரியுமா கத்தர் அப்படி வைக்கிறாரு உன்னுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பெருமைகள் கொஞ்சம் இருக்குது அதையெல்லாம் உடைக்க வேண்டும் என்று கத்தர் விரும்புகிறார் கர்த்தர் ஒருத்தனை உட்கார வைக்கும்போது மேலான அதிகாரத்திற்கு நீங்கள் கீழ்ப்படிய வேண்டியது அவசியமாக இருக்கிறார் ஒரு தம்பி திடீர்னு அவங்க அப்பா இறந்துட்டார் ஆனால் அவங்க அப்பா அதுக்கு முன்னாடியே அவனை பாஸ்டராக உருவாக்கி எல்லாம் ரெடி பண்ணிட்டார் ஆனால் ஒரு நாள் இறந்துட்டார் இப்போ அந்த தம்பி அப்படியே பாஸ்ட் ஆன உடனே அதுக்கு முன்னாடி இருந்த ஜென்ரேஷன் ஒன்று உட்காந்துருக்குல்ல உள்ள அவர்களுக்கு இவனை ஏற்றுக்கொள்வது எப்படி இருக்கும் கஷ்டமாக இருக்குது எப்படி இருக்குது நான் பார்த்து விளையாடின பையன் நான் பார்த்து வந்த பையன் இவனாக நமக்கு போதிக்கிறான் அப்படின்னு என்ன செய்ய முடியும் ஏலிக்கிட்ட பேசிக்கிட்டு இருந்த ஆண்டவர் திடீர்னு சாமி பேச ஆரம்பிச்சிட்டாரு சாமு பேச ஆரம்பித்தா ஏலி எவ்வளவோ கெட்ட தான் ஆனால் அவகிட்ட ஒரு நல்ல குணம் இருந்துச்சு கர்த்தர் சாம வேல்ட்ட தெரிஞ்ச உடனே கர்த்தர் என்ன சொன்னார்னு கை கட்டி கேட்க ஆரம்பிச்சிட்டான் ஆண்டவர் உனக்கு என்ன சொன்னாரோ அதை எனக்கு சொல்லு ஆண்டவர் சில நேரங்களில் உங்களுக்கு மேலாக ஒருத்தரை உட்கார வைக்கும் போது நீங்கள் வயதில் பெரியவர்களாக இருந்தாலும் அனுபவத்தில் பெரியவர்களாக இருந்தாலும் இந்த சர்ச்சில் உட்காந்துட்டு ஒரு முப்பது ரூவா நாற்பது ரூவா மொ பைபிளை மொத்தமாக படித்து முடிச்சிருப்பாங்க அவங்களுக்கு மேலேருந்து எது பேசினாலும் அவங்களுக்கு என்ன ஆகாது சாட்டிஸ்ஃபையே ஆகாது இதெல்லாம் நான் அந்த காலத்திலேயே கேட்டேன் இதெல்லாம் அவர் அன்னிக்கே பேசிட்டார் இப்படி பேசிக்கிட்டு ஒரு குரூப் உக்காந்துருக்கோம் இன்னைக்கு ஒரு சபைக்குள்ளே உக்காந்துக்கிட்டு இந்த ஆமான் மாதிரி என்னைத்தான் கனம் பண்ணுவார் ஆகும் ஆண்டவர் சொல்கிறார் நீ இல்லை ஒருத்தன் இருக்கான் அந்த வேற ஒருத்தனை கனம் பண்ணும்போது ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் வரணும் ஃபர்ஸ்ட் அக்செப்ட் பண்ணணும் எல்லாத்துக்கும் எல்லாரையும் கத்துற என்ன செய்யறதில்ல செலக்ட் பண்ணுறது இல்லை ராஜாவாக இருக்கிறதுக்கு தாவிது தான் கரெக்டு ஆனால் தளபதியாக இருக்கிறதுக்கு யோவாப் தான் கரெக்டு அவனைத்தான் அங்கே செலக்ட் பண்ண முடியும் யோ அப்படி நினைக்கக்கூடாது நான் ஏன் ராஜாவாக இருக்கக்கூடாது நான் தான் சண்டை போட்டு இந்த தாவிது ராஜாவாக இருக்கிற பல யுத்தத்துக்கு நான் தான் நல்லா பண்ணியிருக்கிறேன் நான் ஏன் ராஜாவாக இருக்கக்கூடாது நீ இருக்க முடியாது தம்பி நீ ராஜாவாக இருக்க முடியாது ஏன்னா அது அபிஷேகம் கர்த்தர் அவனை மேலே உட்கார வச்சிருக்கிறாரு உனக்கு இன்னொரு அபிஷேகம் அவனுக்கு உதவி செய்கிற அபிஷேகம் பல நேரங்களிலே நான் முரதேக்காயாக இருக்க வேண்டும் ஆமான் முரதைக்காயை மாறவே முடியாது காரியம் மாறுதலாய் முடிந்தது இந்த எக்ஸ்பெக்டேஷன் வச்சுக்காதீங்க ஆண்டவர்களுக்கு தெரியும் நீங்கள் செய்கிற காரியங்களை கத்தரை பார்த்துக்கொண்டே இருக்கிறார் நீங்கள் ஒரு சின்ன ஒரு வெள்ளி காசு போட்டால் கூட அதை பார்த்தாராமா நீங்கள் செய்கிற ஒரு சின்ன காரியத்தையும் பரலகம் பார்த்துக்கொண்டே இருக்கிறது த டே வில் கம் அந்த நாளிலே கத்தர் உங்களை உயர்த்தி மேலே உட்கார வைக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார் அல்லே லூயா